அஸ்ட்ரோ டிவி செவன் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன் இன்றைய அன்பு கும்பராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியவர்களும் நலமோட வாழணும்னு என் ஈஸ்வரனை அதிர்ச்சி காத்து இந்த அது மட்டும் இந்த அம்மனுடைய அருள் அற்புதமா கிடைக்க போகுது அதனால எப்போதுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நேர்மறையா சிந்திக்க போறீங்க நல்லா செயல்பட போறீங்க உங்களுடைய ஆரோக்கியம் சூப்பரா இருக்க போகுது அதனால நீங்க தொட்ட வெற்றியாகும் அதனாலதான் சொல்றேன் இன்ப அதிர்ச்சிகள் பணமழை கொட்டப்போகுது அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும் இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்த்துக்கணும் அப்படின்னு விரும்புறான் இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம் கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க ஆனா இந்த குட் பேபி இந்த நம்பரை பாத்துக்கோங்க நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில் நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடா தயாரிக்கிறாங்க வெயிட் லாஸ் பவுடரு ஏபிசி மால்ட்டு சத்து மாவு சுத்தமான பசுமாட்டனை செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள் அதுபோல சுகர் கண்ட்ரோல் பவுடர் முருங்கைக்கீரை பவுடரு வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸ் இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸ் வச்சு நிறைய இருக்காங்க நூறு ப்ராடக்ட் மேல தயாரிக்கிறாங்க இந்த கம்பெனி பேரு ஜெய் சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட் இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம் அதனால இந்த பொருட்கள் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்திருக்காங்க அதனாலதான் நாங்களும் ஜாயின் பண்ணிருக்கோம் அதனால உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்த மேல இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க வாங்கி பயன்படுத்துங்க இந்த ஆடி மாதம் உண்மையா சிறப்பான மாதம் ஏன்னா கோவிலில் திருவிழா அன்னதானம் எப்போதுமே இந்த சாமி பாட்டு ஓடிட்டு இருக்கும் இதெல்லாம் ஒரு நேர்மறை சக்தியை நமக்கு கொடுக்கும் நம்ம மனசுல ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கும் நம்முடைய சிந்தனையே தூய்மையா இருக்கும் ஏன்னா காலையிலே இந்த பாட்டு போட்டுருவாங்க சாமி பாட்டு பக்தி பாட்டு போட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு கொஞ்சம் அந்த பக்தி நம்ம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசம் நிறைய உண்டு தான் இந்த ஆடி மாசத்துல எப்பொழுதுமே நம்ம மனசு எதையுமே சாதிக்கலாம் அல்லது எதையுமே செய்யலாம் நம்ம ஏன் அமைதியா இருக்கும் இதை செஞ்சா என்ன அதை செஞ்சா என்ன அப்படி ஒரு பரபரப்பு உருவாகும் இந்த ஆடி மாசத்துல தான் இந்த ஆடி மாசம் உண்மையா அற்புதம் வாய்ந்த மாசம் இதுக்கெல்லாம் காரணம் வேற ஒன்றும் இல்லை பிரபஞ்ச சக்தி அதிகமாக இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா ஏன்னா சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வருகிறார் சந்திரனும் சூரியனும் இணைஞ்சாலே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நேரமா இருக்கும் அந்த ஆதிக்கத்தால எல்லா பிரச்சனையும் தீக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் நல்லது அதிகமாக நடக்க வேண்டாம் நாங்க ரொம்ப சந்தோஷமா பரவாயில்ல இருக்கிற பிரச்சனையை கொஞ்சம் தீத்தா போதும் கொஞ்சம் சரியானா போதும் ஒரு ஒரு மணி நேரம் நிம்மதியாக தூங்கினா போதும் அப்படி இருக்கு சூழ்நிலை அப்படின்லாம் சொல்றவங்களா இருந்தா நீங்க கண்டிப்பா ஒரு மணி நேரம் இல்ல ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்க வைக்கிற ஒரு மாதம் இது நிம்மதியா தூங்குவீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு பாடா முடிஞ்சிச்சிரா அந்த பிரச்சனை பாடா இதுக்கு ஒரு விடிவு காலம் இதுக்கு தான் தன்னால எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இப்படி சொல்லிக்கிட்டே அமைதியாக உறங்கக்கூடிய நிம்மதியாக உறங்கக்கூடிய ஒரு மாதம் இது ஆடி மாதம் அஷ்டலட்சுமி கடாட்சம் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் நிறைய நல்ல நாட்கள் வருகிறது இந்த ஆடி மாசத்துல ஆடி பெருக்கு ஆடி அமாவாசை ஆடி பூரம் இப்படி பல நல்ல நாட்கள் ஒரு அற்புதமான நாட்கள் எல்லாம் உண்டு அத்தனையும் ஆன்மீகத்துல நம்மளை ஆழ்த்தி நம்முடைய சிந்தனையையும் நம்மளுடைய மனசையும் தூய்மைப்படுத்தி நமக்கான நோக்கம் என்ன அதை எப்படி செய்யணும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் இந்த மாதம் உங்களை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு மாதம் அதாவது தெளிவு உருவாக கூடிய ஒரு மாதம் அப்ப அன்பு கும்பராசி நண்பர்களுக்கு கடவுளுடைய ஆசி இந்த மாதம் பரிபூரணமா நிறைஞ்சிருக்கும் ஏன்னா புதன் ரெண்டு பேரும் ஆறாம் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க மறைவு ஸ்தானத்துக்கு ஆறாம் வீடு அப்படிங்கிறது கடன் எதிர்ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாங்க அது போல வக்ரமாகி கேது ஏழாம் வீட்டுல இருக்காரு செவ்வாய் ஏழாம் வீட்டுல இருக்காரு அப்புறம் நான்காம் வீட்டுக்கு சுக்கிரன் பேச்சாகி இருக்காரு சனி ஏற்கனவே இரண்டாம் வீட்டுல பே இருக்காரு உங்க ராசியிலே ராகு இருக்காரு பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் எல்லா உங்களுக்கு விதத்திலையும் ஏழரை சனியில ரொம்ப கஷ்டமான நேரத்தை இருந்தாலும் பாதச்சனி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுகிட்டு இருந்தாலும் பல துன்பங்களுக்கு இடையில பல கஷ்டங்களுக்கு இடையில நிம்மதி இழந்து ஏதோ ஒரு விதத்துல சந்தோஷத்தை இழந்து தவிச்சு போயிருக்கீங்க ஒரு விடிவு காலம் வராதான்னு ஏங்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த மாசத்துல சுக்கிரன் அற்புதமான இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார் சுகஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரு எப்படியாவது உங்களை கொஞ்சம் சந்தோஷமா தூங்க வைப்பார் கொஞ்சம் சந்தோஷமா உணர வைப்பார் சொல்ல போனா குரு பகவான் லாப விட்ட வேற பாக்குறாரு இந்த மாசத்துல லாபம் விட்ட பார்த்தா என்ன ஆகும் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு லாபமாகத்தான் அது முடியணும் எந்த செயலாக இருந்தாலும் சரி நீங்க இதுவரைக்கும் உழைச்ச உழைப்புக்கான பலன் எந்த வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதுல லாபத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு மாதம் அது மட்டும் இல்ல பாக்கியஸ்தானத்தை உண்மையா இந்த மாதத்துல இப்படி ஒரு அமைப்பு வரத்துக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இன்ப அதிர்ச்சியில் நீங்க போறீங்க இது வரைக்கும் துன்பங்கிற பள்ளத்துலதான் விழுந்திருப்பீங்க எழுந்திருக்க முடியாத நிலையில இருக்கிற உங்களை இந்த குரு பகவான் தூக்கி விட போறாரு அவருடைய பார்வை பாக்கியஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலும் அதுபோல உங்களது ராசியிலையும் விழுது கொடுத்து வச்சவங்க மூணு ஸ்தானமுமே முக்கியம் அது மட்டும் இல்ல செவ்வாய் வேற எங்க பாக்குறாரு ராகுவ பாக்குறாரு அதாவது எதுக்குமே தயங்க மாட்டீங்க எதுக்குமே கலங்க மாட்டீங்க எதுக்குமே பயப்பட மாட்டீங்க நீங்க நினைச்சத நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய் கிட்ட இருக்கு அது ஏழாம் வீட்டுல இருக்காரு உங்களது துணைக்கு ஒரு வீரமும் ஒரு நம்பிக்கையும் உங்க மேல ஒரு அன்பும் ஆசையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் கூட்டு சேர்ந்துங்க கணவனோ மனைவியோ ரெண்டு பேரும் சேர்ந்து எதையுமே முயற்சிக்கக்கூடிய கூடிய ஒரு காலகட்டம் தடைகள் வரும் தடைகள் என்னைக்கு தான் வரல புதுசா வரப்போகுது அன்பு கும்பராசி நண்பர்களும் தோழிகளும் பார்க்காத தடையா அந்த இறைவனுடைய அருளால் அத்தனை தடைகளையும் உடைச்சி இன்னைக்கும் அப்படி கெத்தா நின்னுட்டு இருக்கீங்க எந்த ஒரு தடையும் உங்களை தோலை செய்யாது அதனால கேது பகவான் ஏழாம் வீட்டுல இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க எந்த ஒரு காரியத்தையும் விநாயகரை நினைச்சுக்கிட்டு ஆரம்பிங்க விநாயகரை கும்பிட்டுட்டு ஆரம்பிங்க தடையே இருக்காது முடிஞ்சா காலையிலயும் மாலையிலயும் வீட்டுல தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க மட்டும் இல்ல எந்த வேலை ஆரம்பிச்சாலும் எந்த தொழில் ஆரம்பிச்சாலும் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் யார்கிட்ட பேச ஆரம்பிச்சாலும் ஒரு முக்கியமான காரியத்துக்கு முக்கியமான செயலுக்கு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போறீங்க அப்படின்னா அப்படியாது அது வெற்றிதான் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பெறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியல் வைத்தடி போற்ற போற்றுகின்றேனே அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் விநாயகர் மனசு வச்சா அந்த காரியத்தை நம்ம முடிக்க முடியும் அதனால தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு கோவில்லையும் அது குலதெய்வமாக இருந்தாலும் ஈஸ்வரன் கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலில் முதல்ல இருக்கிறது விநாயகர் தான் அதனால் எப்பொழுதுமே இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுங்க விநாயகரை வணங்கிட்டு ஆரம்பிங்க மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்ல சுக்கிரன் பத்தாம் வீட்டை பாக்குறாரு தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி தொழில் செய்யலாம் ஏதாவது புதுசா ஆரம்பிக்கிறீங்க தொழில் அப்படின்னா கலைநயமான பொருட்களை அழகு சாதன பொருட்களை தயாரிக்கலாம் நிம்மதியா தூங்குற பெட்டு கட்லு இந்த மாதிரி இன்னும் சொல்ல ஆடம்பரமான பொருட்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டுக்கு போனால் எந்தெந்த பொருள் எல்லாம் உங்களுக்கு ஆடம்பரமா தெரியுதோ அத்தனை பொருட்கள் தயாரிக்கிற துறையிலையும் சரி அல்லது ரீட்டைல் வாங்கி விற்கிற அந்த வியாபாரம் இப்படி அழகு பொருட்களும் ஆடம்பரமான பொருட்களும் எந்தெந்த பொருள் எல்லாம் இருக்கோ அதில் வியாபாரத்தையும் தொழிலையும் அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லாபத்தை உங்களால அடைய முடியும் அந்த தொழிலை ஏற்கனவே இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மாசத்துல மிகப்பெரிய வெற்றி ஏன்னா சுக்ரன் தொழிலை பார்க்குறாரு குரு பகவான் லாபத்தை பார்க்குறாரு அற்புதமான காலகட்டம் ரெண்டுக்குமே மிஸ் பண்ணாதீங்க நண்பர் கும்பராசி நண்பர்களே எல்ட சனி பாத சனி இப்பவே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் அதனாலதான் சொல்லிட்டு இருக்கேன் விட்டுருங்க போனது போகட்டும் வந்தது வரட்டும் இதுக்கு மேல உங்களுக்கான காலம் உங்களுக்கான நேரம் யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படிங்கிற பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த பூனையா நீங்க இருந்தாலும் உங்களுக்கு இப்ப யானை பலம் வரப்போகுது ஒரு இந்த மாதம் இருக்கிற கோவிலுக்கோ அல்லது அருகில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கோ அல்லது குலதெய்வ கோவிலுக்கோ போயிட்டு வாங்க இந்த பிரபஞ்ச சக்தியில உங்களுக்கும் பங்கு உண்டு அது கிடைச்சா போதும் எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த தடை இருந்தாலும் எந்த எதிர்ப்பு இருந்தாலும் கடன் நோய் எதிரி வம்பு வழக்கு துரோகம் எது இருந்தாலும் அத்தனையிலையும் உங்களை ஜெயிக்க வைக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க குறிப்பா இந்த காலகட்டத்தில் நடக்கிற கோவில் திருவிழா இருக்குல்ல அன்னதானம் போடுவாங்க ஆடிப்பெருக்கு இந்த மாதிரியான கடவுளுக்கு உகந்த நாட்கள்ல கோவில்ல ஏதாவது ஃபங்க்ஷன் பண்றாங்க அப்படின்னா அதுல கலந்துகிட்டு உங்களுடைய திருப்பணியை செய்யுங்க உங்களால முடிஞ்ச வேலைகள் நாங்க சுத்தம் பண்றது உதவி பண்றது அன்னதானம் பண்ணாங்கன்னா காய்கறி அறிஞ்சு கொடுத்து சாப்பாடு போட்டு அந்த இலைய எடுத்து போடுறது இப்படி கோவில் திருப்பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைச்சது அப்படின்னா பல கர்ம வினைகள் கோவில்ல ஒரு வேலை வேலை கிடைக்கிறதுக்கு அதாவது இது மாதிரி கொடுத்து வச்சிருக்கணும் அந்த வாய்ப்பு மாசம் ஒவ்வொரு கிடைக்கும் உங்க குடும்பத்துல இருக்கிற அஞ்சு பேர் இருந்தாலும் மூணு பேர் இருந்தாலும் ஏழு பேர் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில கோவில் திருப்பணி செய்ய அனுப்புங்க ஒவ்வொரு நாள் குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் அந்த ஒரு எனர்ஜி கிடைக்கும் பாருங்க ஒரு மகா சக்தி கிடைக்கும் ஒரு அற்புதமான மாதம் இது ஆடி மாசமே ஒரு திருவிழா கோலமா கொண்டாடுறது தமிழர்கள் கொடுத்து வைத்தவர்கள் இது எந்த இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஆடி மாசத்துல அம்மனுடைய அருள் கிடைச்சா போதும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு உங்களுக்கு கிடைச்சிடும் அதனால கண்டிப்பா அம்மன் கோவிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச வேலைகளை செய்யுங்க இன்னும் கொஞ்சம் முடிஞ்சதுன்னா அன்னதானம் பண்ணுங்க ஒரு நாள் நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்னதானம் பண்ணுங்க மிகப்பெரிய கர்ம வினய தீர்த்துக்கிறதுக்கு ஏதாவது குடும்பத்துல பிரச்சனையே நேரம் இருக்கிறவங்க கஷ்டத்திலே இருக்கிறவங்க அல்லது நோய் கடன் அதிகமா இருக்கிறவங்க குடும்பத்துல நிம்மதியே இல்லாதவங்க இப்படி இந்த வீடியோவை கேக்குறவங்க பல பேர் இந்த பல விஷயத்துல இருப்பீங்க ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா இதெல்லாம் செஞ்சு பாருங்க போய் அங்க திருப்பணி செய்யுங்க இல்லைன்னா அன்னதானம் போடுறதுக்கான முயற்சி செய்யுங்க குலதெய்வ கோவில முடிஞ்சா அன்னதானம் போடுங்க இப்படி திருப்பணிகளை இந்த மாதம் செய்யறீங்க அப்படின்னா வருஷம் பூரா செய்யற அந்த புண்ணியங்களுக்கு இந்த தர்மங்களுக்கு ஈக்குவல் ஆகும் அதனால இந்த மாசம் எந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் நீங்க நம்பிக்கையோட ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும் இது நூத்துக்கு நூறு ஒண்ணு உணர்ந்தாதான் புரியும் அதுவும் நடக்குமா நடக்காதா உண்மையா பொய்யா இந்த யோசனையை தயவு செஞ்சு உங்களுக்கு வேண்டாம் இன்னைக்கு அதில் நம்பிக்கை இல்லைன்னா எத்தனை கோயில்கள் எத்தனை கடவுள் இதெல்லாம் பொய்யா நம்ம முன்னோர்கள் அவ்வளவு முட்டாளாலாம் இருக்க மாட்டாங்க நம்பிக்கையோட செய்யுங்க ஆயிரம் ஆதாரங்கள் இருக்கு அதனால எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த ஆடி மாசத்தை இறை வழிபாட்டோட முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிப்பீங்க இதுக்கு மேல நீங்க ஜெயிக்கிறதுக்கு அடித்தளம் போட வேண்டிய போடக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம் எல்லா விஷயத்தையும் மறந்துடுங்க இதுக்கு முன்னாடி நடந்த துன்பமாக இருந்தாலும் துயரமாக இருந்தாலும் துரோகமாக இருந்தாலும் மறக்க வேண்டியதை மறந்துடுங்க உங்களை எந்த அளவுக்கு ஒரு விஷயம் கஷ்டப்படுத்தும் அதை மறக்கிறது நல்லது நான்லாம் அப்படி தான் பண்ணுவேன் அதை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் எனக்கு ரொம்ப சில விஷயங்கள் கஷ்டமா இருக்கும் நினைச்சாலே கஷ்டமா இருக்கும் நினைக்க மாட்டேன் பார்த்தாலே கஷ்டமா இருக்கும் பார்க்க மாட்டேன் ஒரு ஆடியோ ஒரு வீடியோ ஒரு புத்தகம் ஒரு பொருள் நம்ம மனசை கஷ்டப்படுத்தி நெகட்டிவா கொண்டு வருது அப்படின்னா அந்த விஷயமும் சரி அந்த பொருளும் சரி அந்த நினைவுகளும் சரி தேவையே இல்லை நம்மளை உருவாக்கணும் நல்ல விஷயங்களை அதிகப்படுத்தணும் அதுதான் இந்த காலகட்டத்தில் தேவை அதனால இந்த ஆடி மாசத்துல ஆன்மீக வகையில உங்களை மெருகேற்றி நல்லா உழைச்சி எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கணும் அப்படின்னு அம்மன் நானும் வேண்டிக்கிறேன் அதனால நம்பிக்கையோட இந்த ஆடி மாசத்துல பயணம் செய்யுங்க அடுத்த வீடியோல ஆடி மாசத்துல எந்த அம்மனை வணங்கலாம் உங்கள் ராசிக்குரிய அம்மன் எது அந்த அம்மனை வணங்கினா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்திலாம் ஒரு வீடியோ வரப்போகுது எதிர்பார்த்துருங்க அடுத்த அற்புதமான அந்த வீடியோல சந்திக்கலாம் நன்றி வணக்கம்